வணக்கம் தமிழ் மாதன் ஜனதன் பேசிக்கிட்டு இருக்கேன். உங்கள் மண் வளம் நல்லா இருந்துச்சு அப்படின்னா கட்டாயமாக வேங்கை மரத்தை நீங்கள் வந்து நடலாம். இதோட வயசுன்னு பார்த்தீங்கன்னா 9 to 10 வயசு தான் இருக்கும். இதுக்கு ஒரு மெச்சுரேஷன் வயசுன்னு இருக்கும். முதிர்ச்சி அடைகிற வயசுன்னு பார்த்தீங்கன்னா 40 வயசை தாண்டணும், 45 வயசை 45 வயசு 50 வயசை தாண்டணும். இருந்தாலும் இப்போ இருக்க காலகட்டத்தில் எனக்கு வேகமாக வெட்டணும்னா நீங்கள் 22 வயசுலேயே நீங்கள் வந்து மரத்தை வெட்டலாம். பட் அந்த அத்தனை முதிர்ச்சி இருக்காது, சரியா? மரம் பெருக்கும், பட் அத்தனை முதிர்ச்சி இருக்குமாங்கிறது டவுட்டு தான், சரியா? நீங்கள் பார்க்குற மரத்தின் பேர் வேங்கை. எல்லாருமே இப்போ சொல்கிறாங்க 20 வயசில் வெட்டலாம், 15 வயசில் வெட்டலாம், 18 வயசில் வெட்டலாம், 10 வயசில் வெட்டலாம் மரங்களை. ஆனால் அதுக்கு மரங்களுக்கு ஒரு தன்மைன்னு ஒன்று இருக்குது, ஒரு முதிர்ச்சியடைய தன்மைன்னு இருக்குது. அது மரத்தை அறுக்கும் போது உள்ளே இருக்கிற கிரெயின்ஸ் தான் மரத்தை தூக்கி கொடுக்குறது. அந்த கிரெயின்ஸ் இருந்தால் தான் மரத்துக்கே வேல்யூ. பிஞ்சு மரத்தை அறுத்தோம்னா அதில் கிடைக்காது. அதனால தான் அந்த வயசுக்கு ஒரு மரத்துக்கு இன்னும் இத்தனை முதிர்ச்சின்னு இருக்குது. இப்போ பார்க்குற மரத்தின் பேர் வேங்கை. இன்றைக்கும் வந்து 2 ரூபாய்க்கும் 3 ரூபாய்க்கும் கிடைக்கிதுங்க. எல்லா இடத்துலையும் நர்சரியில் கிடைக்கிது, கல்லுக்குடியிருப்பில் கிடைக்கிது, பொந்துப்புள்ளியில் கிடைக்கிது, ஈசாவில் கிடைக்கிது. வாங்கி கண்ணை மூடி நடுங்க. மரத்தின் பேர் வேங்கை.